காலை வணக்கம் டீச்சர். காலை வணக்கம். சரி, எல்லாரும் நேத்து வீட்டுக்கு போய் Tamil பாடல் பாத்தீங்களா? பார்த்தோமே. சரி, அப்போ Tamil பாடல் ஏதாவது பாடுங்க பாப்போம். என்னடா பண்றீங்க?
மிஸ், Tamil பாடல் பாடுறதுக்கு முன்னாடி தொண்டைய சரிப்படுத்திக்கிறோம்.
சரி சரி, சீக்கிரம் பாடுங்க. அத்தமாக ஒன்ன நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு வடிச்சு, அடியே ஒன்ன பார்த்ததுமே அத்தனையும் மறந்து புட்டேன். அடி அஞ்சுகமே உன்னை கொஞ்சணுமே. போதும், நிறுத்துங்க. என்னங்கடா, நேத்து தமிழ்ல நடத்தின பாரதியார் பாட்டை தான் பாட சொன்னேன். அதை விட்டுட்டு சினிமா பாட்டு பாடிக்கிட்டு இருக்கீங்க. அஞ்சுகமே ஒன்ன கொஞ்சணுமே வா. டேய் முட்டாளுகளா, Tamil புக்ல உள்ள ஏதாவது ஒரு Tamil பாட்டை பாடுங்க. அப்படி நீங்க பாடுனா இப்பயே என்னோட காதை அறுத்துக்கிறேன். பாடுங்க பாப்போம். புக்ல உள்ள பாட்டை பாடணும், அவ்வளவுதானே மிஸ்? இப்போ பாடுறேன் கேளுங்க. பொதிய ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கு செல்லக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை எல்லாம் செல்லக்கண்ணு. என்ன மிஸ், இந்த பாட்டு புக்ல இருக்குல்ல?
மிஸ், புக்ல உள்ள பாட்டை பாடுனா காது அறுத்துக்கிறேன்னு சொன்னீங்களே.
பொறுப்பா, ஏன் அவசரம்? நீங்க பாடுனது என்னமோ புக்ல உள்ள பாட்டு தான். ஆனா அதை எழுதுனது யாருன்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னதை செய்றேன்.
யாரா எழுதிருப்பா? தெரிஞ்சாதான் சொல்லிருப்போம்ல.
ஆமாண்டா, இந்த பாட்டை மட்டும் தான் கேட்டிருக்கேன். ஆனா எழுதுனது யாருன்னு தெரியல.
அச்சோ
மிஸ், அதை எழுதுனது யாருன்னு நான் சொல்றேன். அந்த பாட்டை எழுதுனது மருதகாசி. கரெக்டா சொன்னேன், அத மருதகாசி தான் எழுதுனாரு. ஏண்டா டேய், பாட புத்தகத்துல இருந்து ஒரு பாட்டு பாட சொன்னா தெரிய மாட்டேங்குது.
இப்பதானே மிஸ் மருதகாசி எழுதின பாட்டு பாடணும்.
ஆமா பாடுனீங்க. அது சோசியல் மீடியாவுல ட்ரெண்டா இருக்கவும் தானே பாடுனீங்க. சினிமா பாட்டை பாடும்போது மட்டும் நல்ல மண்டையில ஏறி மனப்பாடம் ஆகுது. இதே புக்ல உள்ள பாடலை பாட சொன்னா மட்டும் மண்டையில ஒண்ணுமே ஏறல, மனப்பாடமே ஆகலன்னு புலம்ப வேண்டியது.
அதுக்கு நீங்க தான் காரணம்.
என்ன, நானா?
ஆமா மிஸ், நீங்களே நீங்க தான். சினிமா பாட்டெல்லாம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி மியூசிக்ல இருக்கு. அதனால நாங்க படிக்கலைனாலும் ஆட்டோமேட்டிக்கா மண்டையில ஏறுது. அதே மாதிரி நீங்களும் புக்ல இருக்க பாட்டுக்கெல்லாம் அனிருத்த வச்சு ஒரு நல்ல டியூனா போட்டு கொடுங்க. அப்புறம் பாருங்க நாங்க எப்படி படிக்கிறோம்னு.
ஆ, ஏன் சொல்ல மாட்ட? ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கடைசி தேதி வரைக்கும் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க. இதுல உனக்கு அனிருத் மியூசிக் கேக்குதோ? மூஞ்சியையும் மொகரையையும் பாரு. சரி சொல்லுங்க, குறளை எழுதுனது யாரு?
மிஸ், குறளை கேட்கவும் பேசவும் தானே முடியும். குறளை எப்படி எழுத முடியும்?
அடே, நான் இந்த குறளை கேட்கல, திருக்குறளை பத்தி கேட்டேன். திருக்குறளை எழுதுனது யாரு? எங்க அப்பா தான் மிஸ். <laughs> என்ன, உங்க அப்பாவா? ஆமா மிஸ், நேத்து தான் எங்க அப்பா திருக்குறளை எழுதினாரு. என்னடா சொல்ற? ஆமா மிஸ், எங்க அப்பா பெயிண்டர் வேலை தான் பாக்குறாரு. காம்பவுண்ட் செவுத்துல எல்லாம் இங்கு நோட்டீஸ் ஒட்டக்கூடாது, வாகனத்தை நிறுத்தக்கூடாது, அப்படி எல்லாத்தையும் எங்க அப்பா தான் எழுதுவாரு. அதே மாதிரி திருக்குறளை எழுத நேத்து ஒருத்தவங்க கூப்பிட்டு இருந்தாங்க. எங்க அப்பா தான் மிஸ் தனியா போய் எழுதிட்டு வந்தாரு. இப்ப சொல்லுங்க, திருக்குறளை எழுதுனது எங்க அப்பா தானே? ஆமா ஆமா, நீ சொல்றது சரிதான். நீயும் ஃபியூச்சர்ல உங்க அப்பா மாதிரியே திருக்குறளை எழுத என்னோட வாழ்த்துக்கள். Thank you thank you. நீ கலாய்க்கிறேன்னு கூட அவனுக்கு தெரியலப்பா. Thank you சொல்றான். இவன் கன்ஃபார்ம் முட்டாளே தான். அடே, திருக்குறளை எழுதினது திருவள்ளுவர், உங்க அப்பா ஒண்ணும் கிடையாது. சரி, திருவள்ளுவரை யார் யாரெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னு சொல்லுங்க.
Rosali miss, Priya miss, Liza miss, இந்த மூணு மிஸ்ஸுகளுமே புகழ்ந்து பேசியிருக்காங்க மிஸ்.
கிடையாது. புக்ல யார் பேர் கொடுத்திருக்காங்க? பாரதியார், பாரதிதாசன் பேர் தானே கொடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே திருக்குறளை புகழ்ந்து பேசியிருக்காங்க. மிஸ், எங்க அப்பா கூட தான் திருக்குறளை புகழ்ந்து பேசியிருக்காரு. அவர் பேரு சொக்கேன். அவரோட பேரை ஏன் புக்ல கொடுக்கல? ஐயோ படுத்துறானுங்களே. திருக்குறள்ல நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரமும் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளும் இருக்கு.
மிஸ், ஆனா நான் எண்ணி பார்த்தேனே, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள்லாம் நம்ம புக்ல இல்லையே.
இந்த புக்ல கொஞ்சம் தான் கொடுத்திருக்காங்க. அடுத்த வருஷம் வேற கிளாஸ் போவீங்கல்ல, அந்த புக்ல இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்க.
ஏன் மிஸ், திருக்குறளை இன்ஸ்டால்மெண்ட்ல தான் படிக்கணுமா என்ன? மொத்த குறளையும் கொடுத்தா நாங்க இந்த வருஷமே படிச்சிருப்போம்ல.
யாரு நீங்க தானே? பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும். அஞ்சு திருக்குறளை படிச்சுட்டு வர சொல்லி டெஸ்ட் வச்சதுக்கே ஆயிரத்தெட்டு பிழை. இதுல உங்களுக்கு ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறளையும் ஒரே புக்ல கொடுக்கணுமாக்கும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் இதுதான். செய்வினைனா என்ன, செய்யப்பாட்டு வினைனா என்ன, ஏவல் வினை முற்றுனா என்ன, இததான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
மிஸ் மிஸ் இந்த டாபிக்ஸ் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மிஸ்.
நிஜமாவா? அப்படின்னா உனக்கு இலக்கண பகுதி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லு.
ஓ, இதையெல்லாம் இலக்கண பகுதியிலே கொடுத்திருக்காங்களா? சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். மிஸ், எங்க அப்பா இந்த ஸ்கூல்ல என்ன சேர்த்து விடும்போது, மணி இந்த ஸ்கூல்ல படிப்போட சேர்த்து நிறைய கலைகளை கத்து கொடுப்பாங்கன்னு சொல்லி கொடுத்தாரு.
எங்க அப்பா சொன்ன மாதிரி நீங்களும் நிறைய கலைகளை கத்து கொடுக்கறீங்க.
பரவாயில்லையே, இந்த டாபிக் உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கத நினைச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, செய்வினா என்னன்னு நீங்களே சொல்லுங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நானும் பாக்குறேன்.
மிஸ், எங்களுக்கு செய்வினைய பத்தி மட்டும் இல்ல, ஏவல் பில்லி சூனியம்னு எல்லாத்த பத்தியும் தெரியும். மிஸ், ஒருத்தவங்களுக்கு செய்வினை வச்சோன்னு வைங்க, அவங்க குடும்பம் உருப்படாம சின்ன பின்னமாயிடும்.
என்ன?
ஆமா மிஸ், செய்வினைனா அதுதான். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. நீங்க எங்களை எவ்வளவு கஷ்டப்படுத்தினாலும் நாங்க உங்களுக்கு செய்வினையெல்லாம் வைக்க மாட்டோம். ஏன்னா நாங்கெல்லாம் ரொம்ப நல்ல நல்லவங்க.
அடே, அப்போ இவ்ளோ நேரம் நீங்க செய்வினைய பத்தியா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க?
ஆமா மிஸ், இன்னைக்கு நீங்க அந்த டாபிக்க தானே நடத்த போறீங்க.
டேய், இது நீங்க நினைக்கிற மாதிரி செய்வினை இல்லடா.
அப்போ அத விட பவர்ஃபுல்லா மிஸ்?
ஐயோ, படுத்துறானுங்களே. டேய், இது இலக்கண பகுதியில உள்ள செய்வினை, இது கூட தெரியாம இருக்கீங்க. நான் இப்போ சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கெல்லாம் ஃபியூச்சர்ல வேலை எதுவும் கிடைக்காம சோத்துக்கு சிங்கி அடிக்க போறீங்க. படிப்பு சுத்தமா வரல, வாயை மட்டும் வச்சு என்ன பண்ணுவீங்க?
அதெல்லாம் நாங்க ஒண்ணும் கஷ்டப்பட மாட்டோம் மிஸ்.
வேலை கிடைக்கலனா என்ன, நாங்க aghori ஆயிட்டு போறோம்.
ஜெய் மா அகோர காளி, ஹர ஹர மகாதேவகி,
ஹர ஹர மகாதேவகி, ஹர ஹர மகாதேவகி, ஹர ஹர மகாதேவகி, ஹர ஹர மகாதேவகி. நிறுத்துங்கடா. aghori ஆகுறது என்ன அவ்வளோ ஈஸியா? அகோரிகள்லாம் போனம் தான் சாப்பிடுவாங்க. உங்கள மாதிரி pizza, cake, ice cream, cool drinks எல்லாம் குடிக்க மாட்டாங்க.
மிஸ், போனோம் சாப்பிடறதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க எங்க ஃபேமிலியோட வாரம் வாரம் போனோம் சாப்பிடுவோம்.
என்னடா சொல்ற, நிஜமாவா?
ஆமா மிஸ், எங்க அம்மா வாரம் வாரம் ஆடு கோழி காடைன்னு ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆடு கோழி செத்தாலும் அது பணம் தானே.
நீ அகோரின்னு சொன்னா எல்லாரும் நம்பிடுவாங்களா? ஆதாரம் வேணாமா?
ஆதாரம் தானே மிஸ், அதெல்லாம் ஈஸியா ரெடி பண்ணிக்கலாம்.
ஈஸியா ரெடி பண்ணிக்கலாமா? என்னடா சொல்ற?
ஒரு வருஷம் டைம் எடுத்து அகோரிய பத்தின புக் எல்லாம் படிச்சுட்டு அப்படியே முடியையும் கொஞ்சம் வளர்த்துட்டு காசிக்கு போய் எலும்பு கறிய கொஞ்சம் வாங்கி அத மணிகர்ணிகா காட்டுல போய் உக்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பிடுற மாதிரி ஒரு நாலு போட்டோ விதவிதமா எடுத்தா போதாதா மிஸ்? இதுக்கு மேலயே ஆதாரம் வேணும்.
நல்ல பிளானோட தான் இருக்கானுங்க போல. உங்களுக்கு பெயரெச்சம் இரட்டை கிளவினா என்னன்னு தெரியுமா? ஒரு பேரு மேல குருவி எச்சமோ காக்கா எச்சமோ விழுந்துருச்சுன்னா அதுதானே மிஸ் பெயரெச்சம்.
மிஸ், ஒரே ஒரு கிழவி இருந்தா அது ஒற்றை கிழவி. இதே ரெண்டு கிழவிய இருந்தா அதுதானே மிஸ் இரட்டை கிழவி?
நீ சொல்றது தப்பு. ரெட்டை கிளவினா பிரிக்க முடியாத, பிரிச்சா பொருள் தராத சொற்கள் தான். அதத்தான் நம்ம இரட்டை கிளவின்னு சொல்லுவோம்.
ஓஹோ.
இப்போ தொழில் பெயர்னா என்னன்னு பாப்போம். நடத்தல், மறத்தல், தூக்கம், இது எல்லாம் தொழில் பெயருக்கு எடுத்துக்காட்டு. தொழில் பெயரோட விகுதி தல், அல், அம்மை அப்படின்னு முடியும்.
ஏன் மிஸ்? மிஸ், நான் கூட சித்தாளு, கொத்தனாரு இதெல்லாம் தான் தொழில் பெயர்னு நினைச்சேன். ஆனா இப்போ நீங்க சொல்லி தான் எனக்கே தெரியுது. நடக்கிறது, தூங்குறது, மறக்கிறது இது எல்லாம் கூட தொழில் பெயர் தானா? அதானே, நடக்கிறது தூங்குறதெல்லாம் கூட தொழில் தானா? இது தெரியாம போச்சே. மிஸ், நீங்க சொல்ற மாதிரி இதெல்லாம் தொழில்னா தினமும் தான் நாங்க நடக்கிறோம், தூங்குறோம். ஆனா எவனுமே இது வரைக்கும் சம்பளம் கொடுத்ததே இல்லையே.
ஆமா மிஸ், தினக்கூலியும் கொடுத்ததில்ல, மாச சம்பளமும் கொடுத்ததில்ல. முட்டாளுகளை பார்த்திருக்கேன்டா, ஆனா என்னோட அனுபவத்துல உங்கள மாதிரி அடிமுட்டால பார்த்ததே இல்ல. பாருங்க, திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? விலங்கோடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். அப்படின்னா என்ன அர்த்தம்? மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் இடையில என்ன வேற்றுமை இருக்கோ அதே அளவு வேற்றுமை தான் படிச்சவங்களுக்கும் படிக்காதவங்களுக்கும் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அறிவை வளர்த்துக்கிற சக்தி மனிதனுக்கு தவிர வேற எந்த உயிரினத்துக்குமே இல்ல. அறிவை வளர்த்துக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு படிப்பு தான் ஒரே வழி. அதனால நல்லா படிச்சு வாழ்க்கையில முன்னேறுங்க, அறிவை வளர்த்துக்கோங்க.